சிவன் தலையில் கங்கையை வைத்திருப்பதன் காரணமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி மட்டுமல்ல, கங்கையும் மனைவிதான். அதனால்தான் அவர் கங்கையை தன் தலையில் மறைத்து வைத்திருக்கிறார் என்று பலரும் கூறுவார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அன்றைய காலத்தில் கங்கை ஆகாயத்தில் மட்டுமே ஓடியது. அதனால்தான் ஆகாய கங்கை என பெயர் பெற்றது. அந்த சமயத்தில் பகீரதன் என்ற அரசன் பூலோகத்தில் வாழ்ந்து வந்தான். அந்த அரசன் தன் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என முனிவர்களிடம் கேட்டான். அதற்கு முனிவர்கள், உன் முன்னோர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்தால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும் என்று கூறினார். இதனால் பகீரதன் கங்கை தேவியை நோக்கி கடுமையான தவம் புரிந்தான். பகீரதனின் தவத்தால் மகிழ்ந்த கங்கா தேவி அவனிடம் என்ன வரம் வேண்டும் என கேட்டாள். அதற்கு பகீரதன் தனது முன்னோரின் அஸ்தியை கரைக்க கங்கை பூலோகத்தில் வர வேண்டும் என கேட்டான். அதற்கு கங்காதேவி, நான் பூமியில் ஓட தயாராகத்தான் இரு- ஆனால் நான் பூமி மீது ஓடினால் என்னுடைய வேகம் தாங்க முடியாமல் பூமி வெடித்து விடும். ஆகையால் எனது வலிமையை தாங்கக்கூடிய ஒருவர் என்னை தன் தலையில் வைத்து தாங்கினால் நான் பூமிக்கு வருகிறேன். ஆனால் என்னை தாங்கும் சக்தி சிவபெருமானுக்கு மட்டுமே உள்ளது என கூறினாள். அதை கேட்ட பகீரதன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானிடம் நடந்தவற்றை கூறினார். அதன்படி தன் தலைமுடியை விரித்து அதில் கங்கையை இறங்கச் சொன்னார். சிவனின் தலைமுடியில் இறங்கி பின் பூமியை அடைந்த போது கங்கையின் வேகம் குறைந்தது. கங்கையின் வேகம் அதிகரிக்காமல் இருக்கத்தான் சிவபெருமான் கங்கையை தன் தலைமுடியில் வைத்திருக்கிறார்.